வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன ஒரு முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிவிகே திரு விஜய் அவர்களுடைய கட்சிக்கு மதுரை மாநாட்டில் எப்படி இருந்துச்சு ரெஸ்பான்ஸு, தற்சமயத்துக்கு அவருடைய கட்சிக்கும் அவருக்கும் எந்த மாதிரியான வரவேற்பு தமிழ்நாட்டில் இருக்குது, அரசியல் கட்சிகளிடையே திரு விஜய் அவர்களுக்கு எந்த மாதிரியான செல்வாக்கு இருக்குது, இதை பற்றி தான் ஒரு சின்ன ஒரு அலசல். நமக்கு தெரிஞ்ச அறிவுக்கு நம்மளுடைய அப்சர்வேஷனுக்குள்ள நாம் என்ன நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு, மதுரை மாநாட்டில் மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி காமிச்சார். அது ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இல்லைன்னா கூட, ஏன் அது ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, விஜய் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் ஆக்டர். சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு அடுத்து தற்சயத்துக்கு தமிழ்நாட்டில் அஜித் விஜய் அப்படின்னா தமிழ்நாடே திரண்டு நிற்கும் அவருடைய ரசிகர் பட்டாளங்கள். அந்த அளவுக்கு நான் மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு தலைவர், ஒரு ஆக்டர். தலைவர் அப்படின்னு நம்ம தற்சமயத்துக்கு சொல்ல முடியாது. ஸோ அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாநாடு, இரண்டாவது மாநாடு நடத்துகிறாரு. முதல் மாநாட்டில் நடந்த தவறுகளை திருத்தி ஒரு வெல் ஆர்கனைஸ்டு ஒரு மாநாடாக வந்து மதுரையில் நடக்குது. மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், அரசியல் கட்சிகள்லாம் வியக்கிறாங்க, மிகப்பெரிய கூட்டம் கூடுது. ஒரே ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா, விஜய் வந்து அட்டன் பண்ணிட்டு பேசுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கூட்டம் கலைஞ்சிட்டதான்லாம் ஒரு ஒரு குற்றச்சாட்டு ஒரு ஒன்று இருக்குது. குற்றச்சாட்டு இல்லை, ஒரு அப்சர்வேஷன் இருக்குது. அப்போ விஜய் மாநாட்டப்ப விஜய் வந்து ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஓட்டு எடுப்பார் அப்படின்னு சொல்லியான ஒரு ஒரு கருத்து வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸ், இந்த டிபேட்டில் பேசுகிறவங்க இவங்கெல்லாம் சொன்னாங்க. விஜய் ஒரு இம்பேக்டை கொடுப்பாரு, ஆனால் அதே சமயத்தில் ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு போவாரெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு மூன்றாவது இடம் க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் இன்றைய சுச்சுவேஷன் இந்த டிவிகேவுக்கு விஜய் அவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, விஜய் எந்த அளவுக்கு தன்னுடைய கட்சியை வளர்க்கணும்னு முயற்சி பண்ணுறாரோ அதை விட அதிகமாக எதிர்கட்சிகள் அவருடைய கட்சியை வளர்த்து விடணும் அப்படின்னு முயற்சிகள் அதிகமாக பண்ணுறதா நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆளுந்தரப்பு அப்படின்னாலே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், எதிர் கட்சிகளுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாடு இருக்கும்.
ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகள் வந்து மக்கள் வந்து அந்த தவறுகளுக்காக எதிர்கட்சிகளுக்கு ஓட்டு போடணும்னு நினைப்பாங்க. இந்த திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் வந்து எதிர்கட்சிகளுக்கு விழுகும். ஆனால் இப்போ இருக்கிற தமிழ்நாடோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, எதிர்கட்சியோட சுச்சுவேஷன் மிக ரொம்ப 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 மோசமாக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இப்போ ஸ்டாலினே என்ன நினச்சிருப்பார் அப்படின்னா, மிகப்பெரிய அளவில் நம்ம பிரச்சாரம் போகணும், மிக கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும், மாவட்ட செயலர்லாம் கூப்பிட்டு ஒரு கூட்டத்தை போட்டு இப்போலேருந்து ஆரம்பிங்க, மினிஸ்டர்ஸ்லாம் கூட்டத்தை போட்டு இப்போலேருந்து ஆரம்பிங்க அப்படின்லாம் வந்து எலெக்ஷன் வேலையை முன்கூட்டியே ஆரம்பித்து இப்படி போக வேண்டிய நேரத்தில் எதிர்கட்சிகளின் நடவடிக்கைகளை பார்த்துட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லுவார் அப்படின்னா, எல்லாம் போயிட்டு ஓய்வெடுங்கப்பா, நாம் யாரும் பிரச்சாரத்துக்கெல்லாம் போக தேவையில்லை, நமக்காக ஏடிஎம்கேவே பிரச்சாரம் செய்து நம்மளுடைய வெற்றியை உறுதிப்படுத்துவாங்க அப்படிங்கிற நிலைமையில தான் இப்போ தற்சமயத்துக்கு இருக்கிற இந்த தமிழக அரசியல் இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் திரு விஜய் அவர்களுக்கு மிக பிர பிரகாசமான ஒரு எதிர்காலம். ஒரு எட்டு சதவீதம் பத்து சதவீதம் வாங்குவாரோ அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருந்த திரு விஜய் அவர்கள் தற்சமயத்துக்கு கிட்டத்தட்ட எதிர்கட்சிக்கு போட்டி போடக்கூடிய அளவிலான அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட கிட்டத்தட்ட அதுக்கு நெருக்கமான அளவுக்கான ஒரு போட்டியில் இப்போ விஜய் வந்து முன்னேறி இருக்கார். இந்த சுச்சுவேஷன் வந்து இன்னும் வரக்கூடிய நாட்கள், இந்த ஆறு கிட்டத்தட்ட இது வந்து செப்டம்பர் ஆயிருச்சா, இந்த பக்கத்தில் ஒரு மூன்று நான்கு மாதங்கள் எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதற்குள்ள திரு விஜய் அவர்களுடைய உழைப்பு, இந்த எதிர்கட்சிகளுடைய பிளவை வந்து விஜய் அவர்கள் பயன்படுத்திக்கணும். மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை அவர் வந்து ஏற்படுத்தணும். எதிர்கட்சி இல்லைன்னாலும் நாம் இருக்கிறோம், அண்ணா டிஎம்கே இல்லைன்னாலும் டிவிகே இருக்குது அப்படின்னு சொல்லியான ஒரு மனநிலையை மக்கள்கிட்ட உருவாக்கணும். நீங்கள் திராவிட கட்சிகளினுடைய வரலாறு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க ஒவ்வொரு முறையும் மிகப்பெரிய அடக்குமுறைகளுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள், எமர்ஜென்சியை எதிர்த்து, வறுமையை எதிர்த்து, ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு புரட்சிகளை செய்துட்டு தான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் இந்த அளவுக்கு ஒரு சிம்மாசனத்தை போட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான ஒரு ஃபைட்டு, ரியல் ஃபைட்டர்ஸ் இவங்கெல்லாம் பண்ணி தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்காங்க.
திரு விஜய் அவர்கள் அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அவருடைய ரசிகர் மன்றங்கள், ரசிகர்கள் இந்த அளவுக்கு வந்து ஒரு அந்த ஹிஸ்ட்ரி எந்த அளவுக்கு அவங்க அரசியல் மயப்படணும் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வளர்த்துக்கிறாங்க. எது ஒரு பிரச்சனைனாலும் நம்ம தலைவர் நமக்காக வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மக்கள்கிட்ட ஏற்படுத்தினா விஜய் அவர்கள் எதிர்கட்சியாக வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் தற்சமயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் டூர் பிளான் போட்டிருக்காங்க. எவ்ரி சாட்டர்டே விஜய் வந்து ஒவ்வொரு மாவட்டமாக சென்று மக்களை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூர் பிளான் இருக்குது. இன் இனி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஒவ்வொரு நிகழ்வுகளையும், ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுகளையும், ஒவ்வொரு ஆளுங்கட்சிக்கு எதிரான செயல்பாடுகள் தமிழ்நாட்டில் நடக்கையிலையும் அதை மிகப்பெரிய அளவில் திரு விஜய் அவர்கள் எடுத்துக்கிட்டு போகணும். களத்தில் இறங்கி மிக கடுமையாக உழைக்கணும். இதெல்லாம் செய்தால் மட்டுமே விஜய் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியும். இந்த இந்த சுச்சுவேஷன் இன்னைக்கு வந்து ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு செங்கோட்டையன் அவர்களின் விலகலால் மிகப்பெரிய ஒரு சலசலப்பு. என்டிஏவிலிருந்து திரு டிடிவி தினமன் தினகரன் அவர்களும் திரு ஓபிஎஸ் அவர்களும் விலகியிருக்காங்க. ஜான் பாண்டியன் மற்றும் அவர் யார் கிருஷ்ணசாமி அவர்கள், இவங்க ரெண்டு பேருமே வந்து அதிருப்தியை தெ தெரிவிச்சிருக்காங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது. இது போன்ற ஒரு ஒரு எதிர்கட்சிகள்லாம் செதறி போயிருக்கையில் இந்த சமயத்தை இந்த டிவிக்கே வந்து மிக அற்புதமாக பயன்படுத்தி ஒரு சிறப்பான ஒரு அரசியல் களத்தை வந்து அவங்க தயார்படுத்தினாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக ஆளுங்கட்சியாக வந்து உட்காந்துருவாங்களான்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. காரணம் ஏன்னா இன்னும் வந்து அந்த ஃபைட்டு வந்து பத்தாது. அட்லீஸ்ட் இந்த எதிர்கட்சிக்கு நெருக்கி பிடிக்கிற அளவுக்காவது ஒரு ஓட்டு வாங்குவதற்கு இந்த டிவிக்கே இந்த இருக்க கிடைக்கக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள், ஒரு மக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் இது நடந்துக்கிட்டே இருக்கணும். மீடியாவில் விஜய் அவர்களை பற்றியும் டிவிகே அவர்களை பற்றியும் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் இந்த ஒரு வெற்றி வாய்ப்பை வந்து டிவிகே வந்து சுவைக்க முடியும். அற்புதமான ஒரு சூழ்நிலை வந்து டிவிகேக்கு அமைஞ்சிருக்கு. மதுரை மாநாட்டப்ப இந்த அளவுக்கான ஒரு சூழ்நிலை வந்து டிவிகேக்கு ஆதரவான சூழ்நிலை வந்து இல்லை. ஆனால் தற்சமயத்துக்கு லைட்டாக வந்து டிவிகேக்கு ஆதரவான சூழ்நிலை உருவாகியிருக்கு. காரணம் என்னன்னா எதிர்கட்சிகள் பலகீனமாக இருக்கிறதுனால. இதை வந்து வரக்கூடிய நாட்களில் எவ்வாறு விஜய் அவர்கள் பயன்படுத்திக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவருடைய வளர்ச்சி வந்து தீர்மானிக்கப்படும்.
இது வந்து நான் விஜய் ரசிகனாவோ இல்லை வந்து எந்த கட்சி சார்பாவோ இல்லை, என்னுடைய தனிப்பட்ட அப்சர்வேஷனில் நான் சொல்கிறேன். காரணம் ஏன்னா, பாமக பார்த்தீங்கன்னா வந்து தந்தை மகன் பிரச்சனையில் அங்கேயும் உடஞ்சி போயிருக்கு. ஏடிஎம்கே மிகப்பெரிய ஒரு ஒரு பலவீனமான சூழ்நிலையில் இருக்குது. தென் மாவட்டங்களில் ஏ ஏடிஎம்கே ஓட்டு மிக குறைவான அளவில் தான் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தென் மாவட்டத்துலேயும் ரொம்ப டஃப்பு. கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி அவர்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ திரு செங்கோட்டையன் வந்து கட்சியை விட்டு நீக்கி அவருடைய இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கொங்கு மண்டலத்திலையும் மிகப்பெரிய ஒரு இழப்பை வந்து சந்திக்க நேரிடும். சீமான் அவர்கள் களத்தில் இருக்காங்க. ஸோ டிவிகே அவர்கள் இந்த ஒரு சுச்சுவேஷனில் எதிர்கட்சிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, டிஎம்கேக்கு எதிரான ஓட்டுகளை எல்லாரும் பிரிக்கிறாங்க. எல்லாரும் பிரிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, டிஎம்கே ஆட்டோமேட்டிக்காக வெற்றி அடைவதற்கான தொண்ணூற்றி ஒம்பது சதவீத வாழ்த்து வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு இடையில ஏதாவது ஒரு மிராக்கள் நடந்தால் மட்டுமே டிஎம்கேவை தோற்கக்கூடிய நிலைமை வந்து சூழ்நிலை மாறும். எதிர்கட்சிக்கு டிவிகே வந்து போட்டி போடுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கு. அதை வந்து இந்த இருக்க பின் வரக்கூடிய இந்த ஒரு ஐந்து மாதங்களில் விஜய் அவர்களின் நடவடிக்கை, அவருடைய பிரச்சாரம், அவருடைய மக்கள் சந்திப்பு, அவருடைய அப்ரோச், இது எல்லாம் வச்சு தான் இந்த இந்த அரசியல் களத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை விஜய் அவர்கள் பாசிட்டிவாக மாற்ற முடியும். மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அனைத்துமே இருக்குது. ஆனால் ஒவ்வொரு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளையும் விஜய் அவர்கள் வந்து பயன்படுத்தி மக்கள்கிட்ட முதல்ல இடம் பிடிக்கணும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் விஜய் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை மக்கள்கிட்ட கிடைச்சா மட்டுமே விஜய் தன்னுடைய வெற்றியை வந்து உங்களுக்கு மக்களுக்கு நாம் மக்கள்கிட்ட இருந்து பெற முடியும். இந்த எதிர்கட்சிகளின் இந்த சூழ்நிலை வந்து அவருக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை எதிர்கட்சிகள் உருவாக்கி கொடுக்குறாங்க. அதை பயன்படுத்துறதை பொறுத்து தான் இருக்குது. அதை தான் நான் மீண்டும் மீண்டும் இதை நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கேன். திருப்பி திருப்பி சொல்லலை, திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.